இல்லைங்க, நான் என்ன Hi friend and welcome to another episode of யூடியூப்க்கு தேவை அதனால் வந்திருக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஐகானிக் அண்ட் ஃபன்னியான press meet moments, paparazzi moments இதெல்லாம் பார்க்க போறோம். இப்போ புதுசா வர நிறைய மீம் டெம்ப்ளேட்ஸ்லாம் நீங்க ஒன்னா வச்சு பார்த்தீங்கன்னா you will see a pattern. ஒரு ஆக்டர் வந்து அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருப்பாங்க, மீடியா பீப்புள் குறுக்கால பூந்து மைக்க நீட்டி ஏதாவது கேள்வி கேட்க, அவங்க ஏதாச்சும் சொல்ல, அது கூஃபியா மாற, we get our meme templates. So எனக்கு என்ன தோணுச்சுன்னா இப்போ நடந்த இந்த ரீசெண்ட் இன்டராக்ஷன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இது கூட இதுக்கு முன்னாடி நடந்த ஐகானிக்கான பிரஸ் மீட் மூமெண்ட்ஸையும் ஒன்னு சேர்த்து நம்ம ஏன் அதை கம்பைல் பண்ணி ஒன்னா பார்க்க கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுதான் இந்த வீடியோ. நமக்கு வந்து இந்த ஐகானிக் டெம்ப்ளேட்ஸ்லாம் தெரியும், பட் இதோட கான்டெக்ஸ்ட் நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. லைக் எதனால அவங்க இதை சொன்னாங்கன்னு தெரியாது. அதையெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்ம பார்க்க மட்டும் போறதுல நம்ம ரேங்க் பண்ண போறோம். அவுட் ஆஃப் ஃபைவ் நம்ம இந்த இன்டராக்ஷனுக்கு எவ்வளவு மார்க்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரேங்க் பண்ண போறோம். நானும் ரேங்க் பண்றேன், நீங்களும் ரேங்க் பண்ணுங்க. வீடியோ எண்ட்ல என் ரேங்கிங் எப்படி இருக்கு, உங்க ரேங்கிங் எப்படி இருக்கு, ரெண்டும் டிஃபரெண்டா இருக்கா, என்ன ஏதுன்னு பார்க்கலாம். Let's start. First நம்ம வந்து இப்ப ரீசெண்ட் டெம்ப்ளேட்ஸ்ல இருந்தே ஆரம்பிப்போம். நம்மளுடைய தலைவர் மிஸ்டர் ரஜினிகாந்த் வந்து ரீசெண்டா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு இந்த மீடியா பீப்புள்னால. எப்போ அவர் ஏர்போர்ட் பக்கம் போனாலும் மைக்க நீட்டிக்கிட்டு வந்து இவர் வாயை கிளறி ஏதாச்சும் ஒரு டெம்ப்ளேட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க அதுல இருந்து. ஸோ
சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என்ன ஏன் இப்படி பந்தாடுறீங்க?
ஏர்போர்ட்.
ஏன் வந்ததுக்கு இவ்வளவு தண்டனை?
ஸோ நம்ம வந்து இந்த வீடியோவை ரஜினி சார் ரஜினி சார் டெம்ப்ளேட்ஸ்லேருந்தே ஆரம்பிக்கலாம்.
சார், அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இதுதான் மோஸ்ட் ஐகானிக். அந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் தெரியும், பட் அது எங்கேருந்து வந்துச்சுன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. என்னெல்லாமோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பேன், but I did not expect அன்னையர் தின வாழ்த்துக்கள். அண்ட் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வந்து ரொம்ப பாப்புலரான ஐகானிக் டெம்ப்ளேட். நான் இதுக்கு ஃபைவ் ஆன் ஃபைவ் தருவேன் நீங்க நினைப்பீங்க, பட் அதுதான் கிடையாது. ஏன்னா என்னோட பர்சனல் ஃபேவரட் இது கிடையாது, வேற ஒன்று இருக்கு. அதனால நான் இதுக்கு ஃபோர் ஆன் ஃபைவ் தரேன். இதுக்கு அடுத்து உடனே வரும் என்னோட ஃபேவரட், நான் அதை காமிக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த போர் வந்து கைவிடப்பட்டிருக்கு, அது குறித்து உங்களோட இந்தியா பாகிஸ்தான் போர்
எங்கே கைவிடப்பட்டது?
போர் நிறுத்தம் நடந்தது.
This is my favourite.
எங்கே கைவிடப்பட்டது?
அவர் மூஞ்சில இருக்கிற அந்த ஒரு பிளெயின் சர்ப்ரைஸ், ஒரு ஷாக், அதை வந்து நம்மளால உணர முடியும். எங்க கைவிடப்பட்டது, என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அவர் கேட்பாரு.
ஓ, என்னையா இது?
இதுதான் என்னோட personal favourite. This I will rank five on five. And நான் இது ஃபுல்லா போட்டு காமிக்கிறேன்.
தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்திய ஆர்மி நல்ல தாக்குதல் பண்ணி பத்து முகாம்கள் அழிச்சிருக்காங்க. இந்தியன் ஆர்மிக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, உங்களுடைய கருத்து?
இல்லை, அவங்க இந்திய நாட்டுக்குள்ளேயே வந்து நுழைந்து, சாரி பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளேயே நுழைந்து அங்கே இருக்கிற அந்த டெரரிஸ்ட் அவங்கள வந்து துவம்சம் பண்ண இந்திய இராணுவத்துக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
He is a little confused but he's got the spirit தான் இது. அண்ட் இந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ட்ரெண்ட் ஆனனாலயா என்னன்னு தெரியல, அவர் எங்க போனாலும் அவரை வாழ்த்துக்கள் சொல்ல வைக்கிறதுலயே எல்லாரும் குறியா இருந்தாங்க. மல்டிபிள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நம்ம தலைவரோடது வந்து நான் உங்களுக்கு இப்ப காட்டுறேன்.
ஜெயிலர் டூ இரண்டாவது பாகத்துக்கு வந்து படப்பிடிப்புக்கு போறீங்க, எந்த விதத்துல எப்போ முடியும், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஆமாம், ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாதுங்க.
சார், குட் பேட் அக்லி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள்.
உங்களுடைய
God bless. Thank you.
வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள். God bless. Bro is so straightforward. யாராவது இருந்துட்டாங்களா? யா, என்னோட இரங்கல். ஏதாச்சும் நல்லா இருந்திருக்கா? ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். படம் எப்ப முடிப்பீங்க? ஆரம்பிச்சிருக்கோம், எப்ப முடிப்போம்னு தெரியாது. Honest man, straightforward man.
Sir, Ajith sir Padma Bhushan கொடுத்துருக்காங்க சார்.
அஜித் சாருக்கு Padma Bhushan, he is happy. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். And final Rajinikanth template equally iconic.
திருவண்ணாமலையில ஒரு ஏழு பேர் நில நிலச்சரிவுல இறந்திருக்காங்க சார். எப்படி?
எப்போ?
மழையால பாதிக்கப்பட்ட.
மண் சரிவு மண் சரிவு.
Oh my God, sorry.
வாலண்டரியா பார்க்கும்போது நிறைய படம் பார்த்துருக்கோம். We know Rajinikanth, Mister Rajinikanth has impeccable comedy டைமிங்னு. But ஸ்பான்டேனியஸா கூட அவர் பேசுறது நம்மளை சிரிக்க வைக்குதுன்றது அ ஸ்பெஷல் ஸ்கில். அண்ட் இந்த oh my god எப்போக்கு வந்து நான் ஃபைவ் ஆன் ஃபைவ் கொடுத்துருப்பேன் என்ன சிரிக்க வச்சதுக்கு. But now that I know the context எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, இதை பார்த்தா நம்ம சிரிச்சிட்டு இருந்தோன்னு. ஸோ அண்ட் யா நண்பர்களே, கேட்கவே கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு. இந்த வீடியோக்கு கொஞ்சம் லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். என்ன மேட்ருனா யூடியூப்ல என்ன பிரச்சனைனே தெரியல. ஒரு வீடியோ நல்லா போகுது, ஒரு வீடியோ நல்லா போகலைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. யூஸ்வலா வர அடிமட்ட வியூஸ் கூட வர மாட்டேங்குது. ஆல்கரிதம் ஏதாச்சும் ஆயிடுதா என்னன்னு தெரியல. ஏன்னா அன்னைக்கு போடுற மற்ற வீடியோஸ்லாம் பார்த்தாலும் லைக் மற்ற சேனல்ஸ்லயும் அவ்வளோ வியூஸ் போக மாட்டேங்குது. ஸோ யூடியூப் என்ன விளையாடுதுன்னு தெரியல, என்னால ப்ரெடிக்டே பண்ண முடியல. அதனால லைக் the video, அப்பதான் அந்த ஆல்கரிதம் டவுன் டேஸ் இல்ல தப்பி தவறி நான் இந்த வீடியோ போட்டுட்டேனாலும் கொஞ்சமாச்சும் புஷ் ஆகும். ஸோ யா, வெக்கத்தை விட்டு கேட்டிருக்கேன், லைக் போட்டுருங்க. அடுத்து நம்ம வந்து இன்னொரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஓப்பன் மேன் பத்தி பார்க்க போறோம், ilayaraja.
நான் தான் இளையராஜான்னு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நான் தான் ilayaraja.
உனக்கு ஏதாவது இருக்கா? அந்த பிரச்சனைக்காக அங்க வந்திருக்கோம். UNAKU ARIVU IRUKA?
Sir நீங்க ஒரு பெரிய பாட
உனக்கு நான் கேட்கறதுக்கு சொல்லு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல,
சொல்லுங்க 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 Sir, அறிவு தான் சார் கேட்குறேன்.
UNAKU ARIVU IRUKA? அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவுல கண்டுபிடிக்கிற?
எந்த அறிவால கடவுளே.
சார் நீங்க ஒரு பெரிய இசையமைப்பாளர்.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஸோ இது இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் இதோட கான்டெக்ஸ்ட் என்னன்னு இன்னி வரை எனக்கு தெரியாது. So will try to see.
Ethiraj college students அவ்வளவு பேரும் எவ்வளவு ஆர்வத்தோடும் எவ்வளவு உற்சாகத்தோடும் இருக்கிறார்கள், எவ்வளவு மனிதநேயம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை ஒவ்வொரு சொல்லிலும் பிரதிபலிக்கின்ற அந்த உணர்வுகள் கைதட்டல் மூலமாகவும் அவர்கள் சத்தம் போடுவதன் மூலமாகவும் அவர்கள் எவ்வளவு தூரம் இதில் உணர்வு பூர்வமாக ஒன்றி இருக்கிறார்கள் என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன்.
ம்
வெறும் மாற்றமாக இல்லாமல் நிரந்தர மாற்றமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம்.
சார் சமூ இப்போ வந்து சார் சிம்பு வந்து தவறான ஒரு பாடல் பாடி அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஃப்ளட்டு சார்.
நன்றி, வணக்கம். யோ, ஏ உனக்கு ஏதாவது இருக்கா? உனக்கு ஏதாவது இருக்கா? அந்த பிரச்சனைக்காக அங்கே வந்திருக்கோம்.
ஸோ இப்போ என்ன மேட்ருனா, இவர் ஃப்ளட்டு பத்தி பேசிட்டு இருந்திருக்காரு. ஃப்ளட் அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண அவங்களோட இனிஷியேட்டிவ்ஸ் பத்தி பேசிட்டு இருந்திருக்காரு. இப்போதான் இவர் உள்ளார பூந்து சிம்பு பீப் சாங் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. Now that I know the context, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் I think the reporter lowkey deserves it. இதுக்கு முன்னாடி என்ன இப்படி பேசுறாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இத பாக்குறப்போ ரிப்போர்ட்டர் கிட்ட கேட்டது தப்பில்லை அப்படின்னு எனக்கு தோணுது. அண்ட் அறிவு இருக்குன்றத எந்த அறிவை வச்சு முடிவு பண்றன்றதெல்லாம் பீக் டயலாக். அதனால I will give this five on five. இவங்களே வந்து சிம்புவை பத்தி பேசி சிம்புவை ஞாபகப்படுத்தி விட்ட காரணத்தினால் சிம்புவோட பிரஸ் மீட் அதுக்குள்ள போலாம். அண்ட் அதர் ட்ரெஷர் ட்ரோவ், அவர் நிறைய பேசியிருக்காரு. நிறைய ஐகானிக் பிரஸ் மீட் மூமெண்ட்ஸ் இருக்கு சிம்புக்கு. உங்களுக்கே நிறைய வந்து மைண்ட்ல வரும் சிம்புன்னு சொன்ன உடனே. ஸோ அதெல்லாம் ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ மேடையை தெறிக்க விட்ட சிம்பு, அலறிய விஷால் கார்த்தி, எழுமின்ற படத்தோட ஆடியோ லான்ச்ல பேசியிருக்காராம். அப்படி ஒரு படம் வந்ததே எனக்கு தெரியாது. ஆனா இந்த ஆடியோ லான்ச் மட்டும் நம்ம எல்லாருக்கும் தெரியுது.
Without any delay, let all of us together welcome S T R.
நான் இந்த ஆடியோ ரிலீஸ் அப்புறம் இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் இதெல்லாம் வந்து எதுக்குமே நான் பெருசாக போகிறதில்ல.
ம்
உங்களுக்கே தெரியும். காரணம் ஒன்றுமே இல்லை, இதுதான். ஏன்னா நம்ம ஏதாவது சரி, அதான் உங்களுக்கே தெரியுமே.
ஆல்ரெடி ரெண்டு மூணு வாட்டி காமெடி ஆன அப்புறம் வந்ததா இது? இது செவன் இயர்ஸ் அகோ வந்திருக்கு.
ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் நான் உங்க எல்லார்கிட்டயுமே கேட்கணும்னு ரொம்ப நாளாக இருந்தது. ஏன்னா இந்த பசங்க சம்மந்தப்பட்டதுனால எனக்கு இதுல வந்து ஒரே ஒரு ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
ஸ்கூலுக்கு நம்ம எல்லாருமே குழந்தைகளை அனுப்புறோம். நானும் ஸ்கூல்ல போய் படிச்சவன் தான்.
ம்
எல்லாரும் படிச்சிருக்கீங்க. உங்க எல்லாரோட குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போறாங்க. எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா என் பிள்ளைய நான் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்க.
ம் அப்புறம்
அந்த புரிஞ்ச மூணு பேர் கைத்தட்டிட்டீங்க.
இங்கேருந்து வந்த டெம்ப்ளேட் தானா அது? கியூட்டுங்க நம்ம அண்ணன் சிம்பு.
ஸ்கூலுக்கு எதுக்கு நம்ம ஒரு குழந்தைய அனுப்புறோம்?
ம் படிக்கிறதுக்கு, கத்துக்கிறதுக்கு.
படிக்கவா கத்துக்கவா?
எப்படி ரெண்டுத்தையும் சொன்னேன் பாரு அவர் கேக்குற முன்னாடியே.
சரி, படிக்கவோ கத்துக்கவோ. படிக்கிறதுக்கும் கத்துக்கிறதுக்கும் ஒரு பிள்ளைய நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம்.
ம்
ஏன் கத்துக்கணும்னா அப்படி படிச்சு அவன் ஒழுங்கா கத்துக்கிட்டானாதான் ஒரு நல்ல சீட்டு கிடைக்கும் ஒரு காலேஜ்ல. அப்படி ஒரு நல்ல சீட்டு கிடைச்சாதான் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல வேலை கிடைச்சாதான் அவனுக்கு ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு கிடைக்கும்.
ம்
அப்படி ஒரு பொண்ணு கிடைச்சாதான் அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், அவன் நல்லபடியா வாழ்ந்துருவான்.
அப்பதான் அவன் புள்ள பெத்து அதை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்.
புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறது படிக்கிறதுக்கும் கத்துக்கிறதுக்கும். ஆனா ஸ்கூல்ல என்ன நடக்குது தெரியுமா? எல்லா புள்ளையும் படிச்சாங்களா கத்துக்கிட்டாங்களான்றது ஸ்கூல்ல யாரும் பாக்குறதே கிடையாது.
ம்
எந்த புள்ள ஃபர்ஸ்ட் சொன்னான்றத மட்டும்தாங்க எல்லா ஸ்கூல்லயும் பாக்குறாங்க. Four plus four is equal to எயிட்ன்றதை எல்லா குழந்தையும் கத்துக்கிச்சா கரெக்டா போட்டுச்சான்னு எந்தாவது ஒரு ஸ்கூல் காட்டுங்க. ஃபோர் பிளஸ் ஃபோர் போட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் யாருன்னு தாங்க எல்லா ஸ்கூல்லயும் கேக்குறாங்க. அந்த குழந்தைக்கு தெரியலன்னா சொல்லி கொடுக்குற இடத்துல யாருங்க இருக்காங்க?
நல்ல பாயிண்ட்ண்ணே, நல்ல பாயிண்ட்ண்ணே. ஆ
நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இவன் ஃபர்ஸ்ட் போட்டானா சம்மு நான் ஃபர்ஸ்ட் போட்டேனான்றதுக்கு ஸ்கூல் கிடையாதுங்க. எல்லா குழந்தையும் கத்துக்குச்சா அப்படின்றத பாக்குறதுக்கு தாங்க ஸ்கூலு. அப்படி ஒரு ஸ்கூல் இருந்தா உங்க பிள்ளைங்களை அனுப்புங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நியாயமானது தானே. இவ்வளவு கருத்தா பேசுறாரு நம்ம STR.
ஏன்னா சத்தியமா நான் சொல்றேங்க, four plus four four plus four into three plus three is equal டுன்னு ஒரு சம் இருக்குன்னு வச்சுப்போம். அப்படின்னு ஒரு பையன் யோசிப்பான், four plus four into first த்ரீயை போட்டுடணுமா இல்ல த்ரீ பிளஸ் த்ரீயை பிளஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்டூ பண்ணணுமான்னு ஒருத்தன் யோசிச்சுட்டு பக்கத்து பையன்கிட்ட டேய் இது கரெக்டாடான்னு கேட்கும் போதுல அவன் ஏ என்னை பார்த்து காப்பிடிக்காத மிஸ்கிட்ட சொல்லிடுவான்மா.
இல்ல அவர் என்ன சொல்ல வர்றதுன்னு எனக்கு புரியுது, பட்
ஏண்டா ஸ்கூல்லயே இன்னொருத்தனுக்கு சொல்லி கொடுக்க கூடாது, இன்னொருத்தனை பார்த்து பொறாமப்படணும்னு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே புள்ளைய சொல்லி கொடுக்க நம்மளே கொண்டு போய் சேர்க்கிறோமேடா.
பாத்தீங்களா? ஆ
அவன் நாளைக்கு எப்படா வந்து நல்லவனா வளருவான்?
அதானே.
எந்த புள்ள ஃபர்ஸ்ட் சொல்லிச்சு உடனே அந்த டீச்சர் இதான் ஹைலைட் இதுல. உடனே இவன் மேம் எனக்கு டவுட், நீ shut up bloody fellow, dance ஆடிட்டு வெளியில சுத்திட்டு இருக்க பையன், நீ சொல்லுப்பா யார் அந்த பக்கத்துல மறைச்சான் பாருங்க அவனை. மேம் என்னை பார்த்து காப்பிடிக்க நினைச்சா மேம். ஆனா அந்த பையன் கேக்குறான், இல்ல மேம் அந்த ஃபோர் பிளஸ் ஃபோர் இன்டூ அந்த வெளியில கொண்டு போய் முட்டி போடுவாங்க, முட்டி போடு டான்ஸ் பாட்டு.
ச்சே.
அந்த புள்ளை எவ்வளவு ஒழுங்கா படிக்கிறான்.
ம் you tell them.
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு மேட்ச் வருமா?
ம்
அப்படி காதை திருவப்பட்டு முட்டி போட்ட பையன் தான் இந்த சிலம்பரசன்.
அப்படி கனெக்ட் பண்றாரு. ஆ ஆ
எனக்கு மேத்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேத்ஸ் வந்தது, ஆனா என்னை வர விடாம சொல்லி கொடுக்காம பண்ணது நீங்க. ஆனா எனக்கு ஆடவும் வராது, பாடவும் வராது, நடிக்கவும் வராது.
வாவ்.
ஆனா என் பிள்ளைக்கு வரும் நம்பி சொல்லி கொடுத்து இன்னைக்கு இந்த இடத்துல நிக்க வச்சவன் என் தகப்பன். ஸோ பேரண்ட்ஸ் நான் என்ன சொல்றேன்னா, பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கும்ன்றது தயவு செஞ்சு அதை புரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ம்
இந்த
பாருங்க, கண்டெக்ஸ்டோட பார்க்கும்போது அவர் சொன்னது it makes so much sense. அவரோட பேக் ஸ்டோரியை கேட்டுட்டு எனக்கு மேக்ஸ் வராது, அதை பார்த்த உடனே it makes full sense. And இவ்வளவு சென்சிபிளா கருத்தாக பேசிய நம்ம எஸ்டிஆருக்கு ஃபைவ் ஆன் ஃபைவ் தவிர வேற எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன். Five out of five marks for S T R. அடுத்து the most iconic template ஒரு கவ், அந்த ஜல்லிக்கட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ். ஜல்லிக்கட்டு பிரஸ் மீட் தானோ எனக்கு தெரியும். இதை நான் ஃபுல்லா உட்காந்து பார்க்கவும் செஞ்சிருக்கேன். அதனால I know the context. உங்களுக்கும் போட்டு காமிக்கிறேன். ஓ, இது எயிட் இயர்ஸ் அகோ, அது செவன் இயர்ஸ் அகோ. அப்ப இங்க மாட்டினதை தான் அவர் அங்க சொல்லியிருக்காரு, நான் பேசலன்னு. பாருங்க, கமெண்ட்ஸ்ல ஒருத்தர் வந்து டைம் ஸ்டாம்பே போட்டிருக்காரு எல்லாத்துக்கும். நம்ம ஒன்னொன்னா பாப்போம்.
ஓகேங்க, அங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், இங்க அடிச்சான் எடுத்துக்கிட்டோம், எங்கெங்கயோ அடிக்கிறான் எடுத்துக்கிட்டோம்.
ஓ
என்னடா எங்க veetlaye adikreenga எங்களை? வெளில அடிச்சா வீட்டுல வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுண்டா, அம்மா அடிச்சிட்டாங்கம்மா, அப்பா அடிச்சிட்டாங்கப்பா, என்ன பண்றது தெரியலன்னு.
அதானே.
வீட்டுல அடிச்சா யார்கிட்ட போய் சொல்லுவோம்?
ஆ
என்னடா வீட்டுல அடிக்கிறீங்க? அனாதை நினைச்சிட்டீங்களா? ஆமாங்க, ஒத்துக்கிறேங்க, அனாதை தான். ஏன் தெரியுமா நாங்க அனாதை?
ஏன்?
எல்லாத்துலயும் எங்களை பிரிச்சுட்டாங்க, எல்லாத்துலயும் பிரிச்சுட்டாங்க.
ம்
ஜாதியா, மதமா, இதுவா அதுவா, ஒரு அஜித் ஃபேனா, விஜய் ஃபேனா, சிம்பு ஃபேனா, தனுஷ் ஃபேனா, ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸா, எல்லாத்துலயும் பிரிச்சுட்டாங்க எங்களை.
அத சொல்லுங்க. ஆ
எங்களுக்குள்ள அவ்வளவு பிரிவினை கிரியேட் பண்ணிட்டாங்க. அதனால தானே நாங்க அனாதை.
இவ்வளவு சென்சிபிளான மனிதருங்க இவரு. ஆ
என்னுடைய ஒரே கேள்வி என்னன்னா, வெளிநாட்டுக்காரன் வந்து கேள்வி கேட்கட்டும், ஒரு பாம்பேல இருக்கிறவன் கேட்கட்டும், what is this bro about Jallikattu?
ம் ம் ம்
I think they are like you know torturing the cow and bulls and all that.
ம்
ஏண்டா தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பேசி இந்த மண்ணில் வாழ்ந்து இந்த மண்ணோட சோற தின்னுட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் கேள்வி கேட்கிறீங்களேடா.
ம் ம் அவருக்கே சிரிப்பா இருக்கு பாருங்க. ம்
What is this? How can they torture the bull? யாரா நீங்களா?
Bro and his sarcasm. Wow.
முதல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட போய் கேளுங்கடா. ஃபர்ஸ்ட் தமிழ்னா என்னன்னு கேளுங்கடா.
அதானே. ஆ ம்
உங்க தாத்தா பாட்டி கிட்ட கேளுங்க. உங்களால எப்படி கேட்க முடியும்? ஏன்னா தாத்தா பாட்டில இருந்து அப்பா அம்மாவை துரத்தி விட்டவன் தானே நீ. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிற. இல்லைன்னா உனக்கு தமிழை பத்தி தெரியாம இருக்குமா?
Oh my God.
உன் பாயிண்ட்டுக்கு வரேன்.
ம்
என்ன சொல்ற நீ? They are torturing the bull, they are like you know how can we take it, what kind of a sport is this?
ம்
பா, என்ன ஒரு தாட் ப்ராசஸ், என்ன ஒரு தொலை தூர நோக்கு பார்வை சிந்தனை.
ஓ, தொலை தூர நோக்கு பார்வை.
உண்மையிலே கிரேட் நீங்களாம். எனக்கு ஒரு சிம்பிள் கொஸ்டின்டா உங்ககிட்ட.
ஆ சொல்லுங்க.
இவ்வளோ பேசுறீங்க, இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, நீங்களாம் வந்து ஒரு காஃபி டேலையும் பரிஸ்தாலையும் போய் உட்காந்து தானடா வந்து நல்லா காஃபியும் டீ குடிச்சிட்டு தானடா இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க.
ம் ஐகானிக் ஸ்டஃப் கமிங் அப். ம்
ஒரு கவ், அதாவது ஒரு ஒரு மாடு தன்னுடைய குழந்தைக்காக ஒரு தாய் வச்சிருக்கக்கூடிய ஒரு பாலை அந்த தாய் பசுவை கட்டி போட்டு வாலை கட்டி நல்லா கறந்து பாலை வாங்கி குடிச்சிட்டு அந்த காஃபி டேலையும் பரிஸ்தாலையும் உட்காந்துட்டு கேள்வியாடா கேக்குற நீ?
ஒரு கவ், அதாவது ஒரு மாடு தன்னோட குட்டிக்காக வச்சிருக்கிற பாலை, கூடிய ஒரு பாலை அந்த தாய் பசுவை கட்டி போட்டு வாழை கட்டி நல்லா கறந்து குடிச்சிட்டு காஃபி டேலியும் பரிஸ்டாலையும் குடிச்சிட்டு கேள்வியாடா கேக்குறீங்க?
ஒரு தாய் தன் குழந்தைக்கு வச்சிருக்கிற பாலை கறந்து குடிக்கிறீங்களே எல்லாரும்.
ஆ கேளுங்கண்ணா.
குடிக்காதவன் கேள்றா கேள்வி. Oh, we don't drink milk, we are vegan. Vegan, okay.
வரிசையா வருது எல்லா டெம்ப்ளேட்டும். Vegan, okay.
Plants is also a living being, if I'm not wrong.
Oh, scientifically.
Scientifically எதுக்கு நீ வந்து பிளான்ட்ஸை வெட்டி கொல்ற? அதுவும் லிவிங் பீயிங் தான் தம்பி.
அதானே,
வெறும் தண்ணி குடிக்கிறவன் கேள்றா. தண்ணி கூட ஆக்சுவலா லிவிங் பீயிங் இல்லை, இல்ல
தண்ணி கூட ஆக்சுவலா லிவிங் பீயிங் தான் நினைக்கிறேன்.
தண்ணி கூட இருக்கு. அப்ப நீ எதுவுமே குடிக்க முடியாது ஆக்சுவலா. சாரி.
எதுவுமே குடிக்க கூடாது ஆக்சுவலா. Sorry. I am having the time of my life.
நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க, செம்ம காமெடியா இருக்குங்க. I am just enjoying like anything.
Final iconic template இந்த பிரஸ் மீட்ல இருந்து இதை பார்த்துட்டு நம்ம வந்து இதை முடிச்சுக்கலாம்.
என்ன கேக்குறேன்னா, ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் நான் கேக்குறேன். சிம்புன்றவரை நடிகராவே விட்டுருன்ட்டீங்க. நான் உங்களை விட்டுறேன் சார், மற்ற நடிகர் கூட இருக்கட்டும், எல்லாருமே இந்த டிசம்பர் மாசம் தான் வருஷம் வருஷம் வந்து பெரிய பெரிய செலிபிரிட்டிஸும் சரி பொலிட்டிஷியன்ஸும் சரி எல்லாருமே வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து அது கிட்ட இருக்கும் போது தான், அதே மாதிரி காவேரி ஜட்மெண்ட் வரும்போது தான் எல்லாரும் குரல் எழுப்புறாங்க. ஏன் அது ஆரம்பத்துல வருஷம் முதல்ல இருந்து ஏன் கேட்க மாட்டேன்றாங்க?
அது ஏன் ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரும்போது நியூ இயர் கொண்டாடுறீங்கன்னு கேட்கிற மாதிரி இருக்கு சார்.
இல்ல சார், சிம்பு
ஜனவரி இயர் கொண்டாட முடியும்.
ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்தா தானே சார் நியூ இயர் கொண்டாட முடியும்.
நேற்று நடக்கும் போது.
இது என்ன பிரதர் இது?
இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்து ஃபைவ் ஆன் ஃபைவ்லாம் கிடையாது. ஒரு மீட்ல இவ்வளவு டெம்ப்ளேட். ஸோ இதுக்கு வந்து ஒரு தனி டியர். இது வந்து டென் அவுட் ஆஃப் ஃபைவ். யாராச்சும் இதுக்கு ஃபைவ்க்கு குறைஞ்சு கொடுத்தீங்கன்னா we are not friends anymore. இன்னொரு அருமையான Simbu template. Bro just keeps on giving. But இதுதான் ஃபைனல். நான் உங்களை I promise. இன்னும் நிறைய இருக்கு, பட் நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதை காமிக்காம சிம்பு டெம்ப்ளேட்ஸ் வந்து நம்ம முடிக்க கூடாது, முடிக்க முடியாது. இது நைன் இயர்ஸ் அகோ. நம்ம ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம். மோஸ்ட் ரீசன்ட் இந்த seven years ago, eight years ago, இது நைன் இயர்ஸ் அகோ. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. இந்த நடிகர் சங்கம்லாம் சண்டை போட்டு அந்த டைம்ஸ்ல வந்த கேள்விகள் இதெல்லாம். இந்த நடிகர் சங்கம் எலெக்ஷன் டைம்ஸ்.
அதாவது நடிகர் ரஜினிகாந்த் குறிப்பிடும்போது வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தை வந்து தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு, கமலஹாசன் குறிப்பிடும்போது இந்திய நடிகர் சங்கம்னு பெயர் மாற்றணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்திய நடிகர் சங்கம் இல்ல, வேர்ல்டு நடிகர் சங்கம் கூட வைக்கலாம். ஏன்னா வேர்ல்டுல தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்படி பார்த்தா வேர்ல்டு நடிகர் சங்கம் தான் வைக்கணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம பேசுகிற லாங்குவேஜ் இங்கே வந்து தமிழ், இங்கே இருக்கிற ஊர் வந்து Chennai, which which is in Tamil Nadu. So அதனால இங்கே இருக்கிற ஆக்டர்ஸ்க்கு வந்து தமிழ் நடிகர் சங்கம்ன்ற பேர் வர்றதுனால எந்த தவறும் எனக்கு தெரியல.
எஃபர்ட்லெஸ்லி ஃபன்னி. தமிழ்நாடு நடிகர் சங்கம் வைக்கலாமா, இந்திய நடிகர் சங்கம் வைக்கலாம்? ஆக்சுவலி வேர்ல்டு நடிகர் சங்கம்னு தான் வைக்கணும். ஏன்னா நம்ம எல்லாரும் வேர்ல்டுல தான் இருக்கோம். Such an iconic man. இதுவும் நான் ஃபைவ் ஒன் ஃபைவ் தான் கொடுப்பேன். என்ன இந்த மாதிரி ஒரு ஹியூமர் வந்து என்னால கண்டிப்பா முடியாது. பட் ரொம்ப ஃபன்னியா இருக்கிறவங்களாலேயே கஷ்டம் இந்த மாதிரி எல்லாம் ஜோக்கு போடுறது. அதனால Simbu interviews, press meets Master class. இதை வந்து யாராலையுமே பீட் பண்ண முடியாது. But still I have a few more, நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம நம்ம விஜய் நாக்கு போவோம். இப்போ வர அவரோட பிரஸ் மீட்டு, பொலிட்டிக்கல் மீட் அதெல்லாம் நம்ம பார்க்க போறது இல்ல. That deserves an entirely separate video. But அண்ணனோட மோஸ்ட் ஐகானிக் பிரஸ் மீட் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வில்லு ஃபிளாப் இன்டர்வியூவாவோ வில்லு படத்தோட press meet. Very unintentionally funny இந்த வீடியோ.
நான் வந்து எம்ஜிஆர் அவர்களோட வந்து ஜெல் ஆகும் அந்த கதையோட. ஒரு சில படங்கள்ல வந்து சில விஷயங்கள் அன்வான்டா இருக்கு இருக்கும்.
ம்
அப்படி இல்லை இந்த இந்த படத்துல.
ம்
பேசிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கே நெஞ்சு படபடந்துங்க அண்ணன் கத்துனதுல. எப்பவுமே சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு ஜாலியா பேசுற நம்ம தளபதியே வந்து டென்ஷன் ஆகி கத்துற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் தேடி பார்த்தேன், எனக்கு அந்த ஹோல் திங் கிடைக்கல. பட் கான்டெக்ஸ்டே இதான் நினைக்கிறேன். ஆல்ரெடி அந்த படம் சரியா வரலன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ பின்னாடி யாரோ அரட்டை அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரு.
பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு மணி.
This is very iconic but it is scary. அதனால நான் இதுக்கு த்ரீ ஆன் ஃபைவ் தான் கொடுப்பேன். ஏன்னா நிறைய வாட்டி பார்த்தா எனக்கே ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுது. So three on five. இது ஃபேமஸ் தான் நினைக்கிறேன். But at the same time இதை நான் நிறைய இடத்துல பார்த்தது இல்லை. So I show you.
சினிமால இன்னைக்கு விஜய் மன்றமா?
ம்
விஜய்க்கு மன்றம் அதிகம். அதே மாதிரி அடுத்து சிலம்பரசனுக்கு தமிழ்நாட்டுல சிலம் மன்றம் ஜாஸ்தி. பாத்தியா?
ம்
இல்ல இல்ல இன்னொன்னு உடனே சிம்புக்கு மன்றம்லாம் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிங்க. நாங்க எங்களுக்கு அதை பத்தி என்ன இரு எங்களுக்கு
அவன் கத்துறதை விட இவர் சொல்ற இரியாதான் பண்ணி
இளைய சமுதாயம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணுங்க. நான் தம் அடிக்காம இருக்க நல்லவங்கிறதுக்கெல்லாம் இல்ல, தம் உள்ளவங்கிறதுக்கு தம் அடிக்காம இருக்கணும், தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சுக்க. மோட்டிவேஷன், தம் இருக்கிறவன காமிக்கிறதுக்காக தம் அடிக்காம இருங்க friend. Say no to smoking. நான் இதுக்கு ஃபோர் ஆன் ஃபைவ் கொடுக்குறேன். நான் ஃபைனலா இப்போ ஒன்று காமிச்சிடுறேன். இது வந்து Malayalam paparazzi but very famous. எனக்கு புரிஞ்ச மலையாளத்தை வச்சு நான் ஏதாவது பீஸ் டுகெதர் பண்ண பாக்குறேன்.
ഞാനല്ലല്ലോ മത്സരിക്കുന്നത്.
നിങ്ങളല്ലേ എല്ലാം വിലയിരുത്തുന്നവര്. ഭാരതീയ ജനതാ പാർട്ടിയെ വിലയിരുത്തും,
எல்லாம் வலியுறுத்துறதுன்னா தமிழ்ல அந்த ப்ரெஷர் பண்றது அதான் நினைக்கிறேன். மலையாளத்துலயும் காங்கிரஸோட ப்ரெஷர் பண்றது.
കോൺഗ്രസിനെ വിലയിരുത്തും. ഞാൻ ഞാൻ പറയാത്ത കാര്യങ്ങൾ എന്തിന്? ഞാൻ ഭരണത്തിന്റെ ദ്രോഹം എന്ന് പറഞ്ഞാൽ അതുണ്ടായിട്ടുണ്ട്.
நான் சொல்லாதது எப்படின்னு ஏதோ கேக்குறாரு. துரோகம் ஏதோ நடந்திருக்குன்னு சொல்றாருங்க.
ഇപ്പൊ ശബരിമല ഒരു വൈകാരിക വിഷയമാണ്, തെരഞ്ഞെടുപ്പ് വിഷയമല്ല എന്ന് താങ്കൾ പറഞ്ഞു.
വിശ്വാസം ആ അതുണ്ട് ഉണ്ട് ഉണ്ട് അതെ അതെ
சபரிமலை பத்தி ஏதோ பேசுறாங்க.
എങ്ങനെയാണ് അതൊരു വൈകാരിക വിഷയമാകുന്നത്? ഒന്ന് വിശദീകരിക്കും.
പിന്നെ എന്റെ വിശ്വാസ പ്രമാണങ്ങളെ തകർക്കാൻ വന്നാൽ ആ തകർക്കാൻ വരുന്നവരെ തച്ചുടയ്ക്കണം എന്ന് തന്നെയാണ് എന്റെ വികാരം.
எனக்கு பிடிச்சவங்களை யாராச்சும் தகர்க்கணும்னு வந்தா அவங்கள நான் தகர்த்துடுவேன்னு ஏதோ சொல்றாரு நினைக்கிறேன். Don't take my word. நான் வந்து வேக் டிரான்ஸ்லேஷன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
സുപ്രീം കോടതി കൊണ്ടുവന്ന എല്ലാം നിങ്ങൾ അങ്ങ് അനുസരിച്ചോ?
சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்ததுக்கெல்லாம் ஓகே சொன்னீங்களான்னு ஏதோ கேட்கிறாருன்னு நினைக்கிறேன்.
നാല് ഫ്ളാറ്റുകൾ പൊളിച്ചു, ബാക്കി ആര് പൊളിച്ചു? Don't try to play the fool with me Nikesh. No, it's very bad.
No, it's very bad. இதுதாங்க matter. Some Sabarimala issue and Supreme Court issue தான் போல. அண்ட் யா, இன்னும் நிறைய ப்ரெஸ் மீட்ஸ் இருக்கு, பட்டு டைம் ஆகுது, ரொம்ப பெரிய வீடியோவா போயிடுச்சுன்னா கஷ்டம்ன்றனால நான் அதெல்லாம் எடுக்கல. நான் என்கிட்ட இருக்கிற ப்ரெஸ் மீட்ஸ் எல்லாமும் எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஐகானிக்கான ப்ரெஸ் மீட்ஸ் எல்லாமும் சொல்லுங்க. அது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி நம்ம பார்ட் டூ போடலாம். If you want. நிறைய லைக்ஸ் வந்துச்சுன்னா நான் பண்றேன். I think that is it. உங்களோட ரேட்டிங்ஸ்லாம் என்னன்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. என்னோட ரேட்டிங்ஸ் நான் சொல்லிட்டேன். எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். பாய் பாய்.